ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்டேட் பார்த்தீங்கன்னா, EduQuest கோர்ஸை எல்லோரும் இப்போ எல்லாருமே ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கீங்க, பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அண்டு அதை ரெஜிஸ்டரும் பண்ணிகிட்ருக்கீங்க. ரெஜிஸ்டர் அப்படின்னு பண்ணோன்னா எந்த ஐடிக்கு நீங்கள் அந்த கூப்பன் கோடை பர்ச்சேஸ் பண்ணிங்களோ, அந்த EduQuest கோடை பர்ச்சேஸ் பண்ணிங்களோ அந்த ஐடியில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ ரெஜிஸ்டர்லாம் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கீங்க. அதில் ஆர்டர் ஐடி என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் வந்து ப்ரூஃப் ஆஃப் S B O குரூப்பில் ஒரு இமேஜோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா டவுட்டும் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த இந்த வீடியோவில் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EduQuest கோர்ஸுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். எப்படி கிளாஸ் பார்க்குறது, நம்ம இனிமேல் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ கிளியர் ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கூகுள் குரோமில் நீங்கள் வந்து EduQuest கோர்ஸ்னும் நீங்கள் போகலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயிலில் வந்து ஸ்டார்ட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அது சொல்கிற பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கூட உங்களுக்கு மெயில் வரும், ஸ்டார்ட் கோர்ஸ் இப்படியும் வரும். இல்லை இந்த மெயில் உங்களுக்கு வரல அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கூகுள் குரோம் வழியாகவே போங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த ஒரு சிலருக்கு இது வரல, அதனால் நான் அந்த மெத்தட்லேயே உங்களுக்கு நான் கொண்டு போகிறேன். ஸோ கூகுள் குரோமில் EduQuest அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த ஆப்ஷன் வரும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போயிடும். ஸோ உள்ளே போயிட்டு இந்த த்ரீ டாட்ஸை, இந்த த்ரீ டேஷை டச் பண்ணிங்கன்னா லாகின் பண்ணிவிடுங்க. லாகின் ஆஸ் யூஷுவல் நீங்கள் பண்ணிவிடுங்க. லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஸோ மறுபடியும் வந்து இந்த த்ரீ டேஷை டச் பண்ணிங்க அப்படின்னா கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த கோர்சஸை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் லேர்னிங் வரும். நான் ஆல்ரெடி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் கிளாஸு, அதனால் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூ லேர்னிங்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும் ஒன்று ஒன்றா. ஸோ என்ன கிளாஸஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேஷ் இந்த த்ரீ லைன்ஸை டச் பண்ணிங்கன்னா இந்த கிளாஸஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அந்தந்த கிளாஸஸோட டியூரேஷன் இங்கே இருக்கும். Thirty one minutes, one minute, two minutes, இந்த மாதிரி இது எல்லாமே வந்து டியூரேஷன். ஸோ நீங்கள் ஒவ்வொரு கிளாஸும் வந்து நீங்கள் வந்து இங்கே கம்ப்ளீட் பண்ண பண்ண மார்க் ஆஸ் கம்ப்ளீட் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது அப்படியே வந்து கம்ப்ளீட் ஆகிட்டே வரும். நீங்கள் ஒவ்வொரு கிளாஸ் முடிக்க முடிக்க அந்த மார்க் ஆஸ் கம்ப்ளீட் கொடுத்துடணும். அடுத்தது நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு கிளாஸு போகும். ஸோ எந்த வீடியோவும் ஸ்கிப் மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா இதுக்கு நம்ம seven thousand five hundred pay பண்ணி நம்ம இந்த கோர்ஸுக்கு வந்திருக்கோம். ஸோ மணின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஒரு ரூபானாலும் நமக்கு முக்கியம்தான். அதனால் கோர்ஸை வந்து இதுதானே நமக்கு தெரியுமே, அது ஃபேஸ்புக் தான் நமக்கு தெரியுமே, அடுத்த கிளாஸை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிளாஸையுமே தெரியாத கிளாஸ் எல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்ச கிளாஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க.
எல்லாமே முக்கியமான விஷயம். நமக்கு தெரியாத விஷயம் கூட இதில் இருக்கும். அதனால எல்லா கிளாஸுமே எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரே நாளில் இவ்வளோ முடிச்சிடணும், நான் முடிச்சிட்டேன் அப்படின்றதுக்காக பண்ணாதீங்க. உங்களுக்கு அது மனசில் பதிகிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு கிளாஸை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கூட நீங்கள் ஃபார்வர்ட் பேக்வேர்ட் பண்ணி கூட நீங்கள் இந்த கிளாஸை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம என்ன மெயில் ஐடி கொடுத்தோமோ அந்த மெயில் ஐடி வழியாக மட்டும்தான் இந்த பார்க்க முடியும். வேறு எந்த மெயில் ஐடியிலையும் இது போகாது. ஸோ பொறுமையாக ஒரு ஒரு கிளாஸஸும் பாருங்கள். ஸோ இதெல்லாமே நமக்கு இப்போ கொடுத்துருக்கிற கிளாஸஸ்ஸு ஃபர்தராக நமக்கு ஒன்று ஒன்றா நமக்கு வந்து ஆட் ஆகும். பிகினருக்கு அடுத்தது வந்து நமக்கு வந்து அடுத்தது இன்டர்மீடியட் அப்படின்னு நிறையா கோர்சஸ் வரும். ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்ப்போம். ஸோ எதுவுமே வந்து சீரியஸாக எடுத்துக்கோங்க. விளையாட்டாக எடுத்து சும்மா அப்படியே ஸ்கிப் பண்ணி பார்க்கணுன்னு பார்க்காதீங்க. பொறுமையாக எல்லா கிளாஸும் பாருங்கள். பார்த்த உடனே நீங்கள் இதை கம்ப்ளீட் பண்ண பண்ண இந்த இடத்துல வந்து இந்த டிக் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு கிளாஸும் நீங்கள் பண்ண பண்ண இந்த டிக் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஒரு கிளாஸாக நீங்கள் பாருங்கள். ஸோ எந்த கிளாஸும் லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரீ டேஷை டச் பண்ணிங்க அப்படின்னா இதில் எல்லாமே இருக்குது. பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் எடிட் பண்ணி உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸை கொடுத்துக்குங்க. டேஷ்போர்டில் உங்களது எல்லாமே நீங்கள் கிளியராக பார்த்துக்கலாம். டேஷ்போர்ட்னால் இதான் உங்களோட டேஷ்போர்டு. ஸோ அடுத்தது என்னது, லாக் அவுட் பண்ணிக்கிறது. ரெஃபரல்ன்றது நீங்கள் யாரும் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இது சம்மந்தமாக எஜுக்வெஸ்ட்டில் அவங்களோட டெலிகிராம் குரூப்பும் வாட்ஸ்அப் குரூப்பில் சம்மந்தமாக நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டுறாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபோரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக, எல்லாமே இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஃபோரம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த த்ரீ லா லைன்ஸில் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா எல்லாமே வரும். கோர்சஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களோட கோர்சஸ்க்கு போயிடும். ஸோ மறக்காமல் பொறுமையாக பாருங்கள். ஸோ இதுதான் அந்த course, advanced marketing combo, advance digital marketing combo. இந்த கோர்ஸ் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், வேறு எந்த கோர்ஸும் கிடையாது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவில் நான் எப்படி உங்களுக்கு கிளாஸ் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேனோ அந்த மாதிரி பொறுமையாக பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா இந்த த்ரீ டாட்ஸை டச் பண்ணிங்க அப்படின்னா ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, இதை ஆட் கொடுத்துட்டிங்கன்னா அது உங்களோட ஹோம் பேஜில் ஆட் ஆகிடும். இந்த மாதிரி ஹோம் பேஜில் ஆட் ஆகிடும். இல்லைனா நீங்கள் வந்து அதை ரெகுலராக லாகின் பண்ணி கூட நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye, thank you, have a great day.